ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக மோடி அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து பல அசாத்தியங்கள் வந்து சாத்தியப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்னப்பா கடுமையாக பாஜக எதிர்த்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த திடீர்னு பா மோடியை பாராட்டுற, பாஜகவை பாராட்டுற, காசு வாங்கிட்டே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். உண்மைதான். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு ரயிலை ரயில் ஒரு ரயில் நிறுவனத்தையோ ரயிலையோ தனியார் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னால், கேன பயலாடா நீ தமிழ்நாட்டை மேலே வர வர வைக்கிறேன் அப்படின்னு வடிவேல் மேப்பை தூக்கி மேலே வச்ச மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு எல்லாருக்கும் தோணிருக்கும். ஆனால் இன்னைக்கு மோடி ஆட்சியில் அது வந்து சாத்தியப்பட்டிருக்கு. ரயில்வே துறை வந்து தனியார் மயமாக்கப்பட்டுக்கிட்டு வருது. அதுபோல் மிக அசாத்தியமான விஷயமான தனியார் சுடுகாடு, சுடுகாடுங்கிறது வந்து இறப்புகள் வந்து அரசாங்கத்தின் கண்காணிப்பில் தான் இருக்கணும். தனியார் கட்டுப்பாட்டில் போச்சுன்னா வந்து பல கொலைகள் கொலைகள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும் என்றிருந்த நேரத்தில் வந்து பாஜக ஆதரவாளராக இருந்தால், பணம் படைத்தவராக இருந்தால், மத வியாபாரம் பண்ணுற நபராக இருந்தால் தனியார் சுடுகாடு கூட அமைச்சுக்கலாம், யார் வேணா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கடந்த மாதம் வந்து உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கு. பெரிய அளவில் பே பேசப்படவே இல்லை. சிபிஎம் கட்சியோட மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் வந்து ட்வீட் போடும்போது இது பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பல்வேறு தரவுகளை வந்து தோழர் திருமுருகன் காந்தி தன்னோட எக்ஸ் தள எக்ஸ் தள பக்கத்தில் வந்து பதிவிட்டிருந்தார். இது எல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்தியாவோட ஜெஃப்ரி எப்ஸ்டீன்ஸ் ஃபைல்னு வந்து ப உலகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்தியாவோட எப்ஸ்டீன் ஃபைலா இல்லை இல்லை ஜக்கி ஃபைலா வந்து இந்த தீர்ப்பின் வழியாக பல விஷயங்கள் அமைய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதா தான் நாம் இதை கருத முடியுது. என்ன தீர்ப்பு, இதற்கு பின்புலமாக உள்ள அதிர்ச்சிக்குள்ளாக்கப்படக்கூடிய தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து கொஞ்சம் விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இந்த அனுமதி அப்படிங்கிறது வந்து எப்படி இந்தியாவோட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். கடந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி உயர்நீதிமன்றம் ஜக்கி வாசுதேவ், அதாவது ஈஷா ஈஷா யோகா மையம் தங்களோட மடத்துக்குள்ள தனியார் சுடுகாடு அமைச்சுக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து இது அந்த நேரத்தில் பெரிய அளவில் பேசு பொருள் ஆகலை. த நேற்று வந்து தோழர் சண்முகம் அவர்கள் வந்து இதை பற்றி ட்வீட் போட்டிருந்தார். இது மிக கொடுமையான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருந்தார். ஏற்கனவே பல குற்ற பின்னணியும் பல குற்ற வழக்குகளும் நிலுவையில் உள்ள ஒரு நபர் மீதோ அந்த நிறுவனத்தின் நிறுவனத்திற்கோ தனியார் சுடுகாடு அவங்க நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கறது எவ்வளவு ஒரு கொடுங்கோன்மையாக இருக்கும். இன்னும் பல பேர் ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடிய தீர்ப்பா இந்த தீர்ப்பு இருக்கு, தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் சண்முகம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்து விமர்சித்து ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை தொடர்ந்து தோழர் திருமுருகன் காந்தி வந்து சில த தகவல்களையும் தரவுகளையும் பகிர்ந்துகிட்டு இருந்தார். அதனோட சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஒரு நீண்ட பதிவாக அவர் பதிவிட்டிருந்தார். தோழர் திருமுருகன் காந்தியோட பெரியப்பா வந்து கொஞ்ச நா கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி தவறிடுறாரு, அதாவது இறந்து போகிறாரு. அப்போ கோ கோயம்புத்தூரில் அவரோட உடலை தகன மேடைக்கு கொண்டு போகும்போது அங்கே பதிவாளராக இருக்கக்கூடிய நபர் வந்து ஜக்கி வாசுதேவோட ஈஷா யோகா மையத்தோட நிறுவனத்தை சார்ந்த நபர். அது பார்த்த உடனே தங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஜக்கி வாசுதேவ் நிறுவனம் வந்து அந்த ஈஷா யோகா மையம் வந்து இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட மூவாயிரம் சுடுகாடுகளை அமைக்க திட்டமிட்டிருக்கிறதாவும் அதை தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து தனியார்களின் நிதி பங்களிப்போட அதை நிர்வகிக்க திட்டமிட்டிருக்கிறதாவும் அவர் அந்த பதிவில் வந்து வெளியிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினேழு தகன மேடைகள், தகன எரிவாயு மேடைகள் வந்து அமைச்சு ஈஷா யோகா மையம் தமிழ்நாடு அரசோட கொலாபரேட் பண்ணி நிர்வகிச்சுட்டு வர்றதாகவும் அவர் அவரோட அந்த செய்தியில அந்த எக்ஸ்தல பதிவில் வந்து தெரிவித்திருந்தார். என்னென்ன பக்க என்னென்ன ஏரியா அப்படிங்கிறத கூட மாவட்டங்கள்ங்கிறத கூட குறிப்பிட்டிருந்தாரு. சென்னையில், வேலூரில், தஞ்சாவூரில், நெய்வேலியில், கோயம்புத்தூரில் இந்த மாவட்டங்கள்லாம் நஞ்சுண்டாபுரம், வீரகேரளம், துடியலூர், போத்தனூர், வெள்ள வெள்ளலூர், ஆலந்துறை, தொண்டாமுத்தூர், காரமுட காரமடை, கவுண்டம்பாளையம், சென்னை பெசன்ட் நகர் பீச், இன்னும் இன்னும் பிற இடங்கள்ல இந்த மாதிரி குறிப்பிட்ட சில குறிப்பிட்டிருந்தாரு. மொத்தம் பதினேழு சுடுகாடுகளை, தகன மேடைகளை வந்து ஈஷா யோகா மையம் தமிழ்நாடு அரசோட இணைந்து பராமரிச்சுக்கிட்டு வருது தனியார் பங்களிப்பா. அதுல பணிபுரியிறவங்க வந்து அவங்க அரசு ஊழியர் கிடையாது, அவங்க ஒப்பந்த ஊழியராக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசோட இந்த தனியார் மய கொள்கை அப்படிங்கிறது மிக தீவிரமான பாசிச தன்மைக்கு கொண்டு போய் சே விடுது அப்படின்னு சொல்லி மிக காட்டமாக விமர்சனம் பண்ணியிருந்தார் தோழர் திருமுருகன் காந்தி. அவரோட அந்த விமர்சனத்தை அப்படியே நாம் வழிமொழிகிறோம். பல முரண்பாடுகள் திமுக கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்க சொல்லி தான் நாம திமுகக்கு எதிர்கட்சிகளா செயல்படுறோம், நாங்க தான் ரெண்டாவது பெரிய கட்சி, மூணாவது பெரிய கட்சின்னு சொல்ற அத்தனை நபர்கள்கிட்டயும் நாம கேட்கிறோம். இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஆளுங்கட்சியிடம் வைங்க. அதை தவிர்த்து மன்னர் பரம்பரை, வாரிசு அரசியல் அப்படின்னு மக்கள் ஏற்றுக்கொண்ட விடயங்களை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு மக்கள் பிரச்சனைக்கு களத்துல போகாம இருக்காங்க. நாம் அதை குறித்து பின்னாடி வருவோம். இன்னும் சில விஷயங்களை கூடுதலாக அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஜக்கி வாசுதேவ் அந்த ஈஷா யோகா மையம் வந்து தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற அந்த தகன மேடைகளுக்கெல்லாம் என்ன பெயரிட்டிருக்கு அப்படின்னா கயந்த ஈஷாஸ் கயந்த ஸ்தனம்ஸ் அப்படிங்கிற பேரிட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி தனியார் தனியார் பங்களிப்போடு இருக்கிற தகன மேடைகளோ இல்லை அரசால நிர்வகிக்கப்படுற தகன மேடைகளோ அனைத்துமே வந்து தமிழ் பெயர்களால் தான் நிரம்பி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பாடப்படுற பாடல்கள் கூட, இறுதி சடங்கு அப்போ பாடுவாங்க இல்லையா பாடல்கள், அந்த பாடல்கள்லாம் கூட சைவ பாடல்களோ தத்துவ பாடல்களாவோ சித்தர் பாடல்களாவோ சிவ அந்த சிவவாசிரியர் பாடல்களாவோ தான் இருக்கும். ஆனால் இப்போ ஜக்கி வாசுதேவ் அந்த நிறுவனம், ஈஷா நிறுவனம் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அங்கே பாடப்படுற பாடல்கள் எல்லாம் சமஸ்கிருத ஆரியமயப்பட்ட பாடல்களாக இருக்கு. அதுக்கு அவங்களோட அந்த பேரே உதாரணம், ஈஷாஸ் கயந்த ஸ்தனம்ஸ் அப்படின்ற பேரே உதாரணம். அவங்களோட நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை தகன மேடைகள்லையும் ஆரிய மயத்தை தீவிரமாக திணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், இவங்க இந்த பதினேழு தகன மேடைகள் இருக்கு இல்லையா, இதை நிர்வகிக்க எல்லாம் வந்து தனியார் நிறுவனங்கள் கிட்ட நிதி பெற்று தான் நிர்வகிக்கிறாங்க. அதுக்கு மோடி அரசோட ஒரு சட்டத்தை, ஒரு விதியை அவங்க பயன்படுத்துறாங்க. பாரம்பரிய வழிமுறைகளை பாதுகாத்தல் அப்படிங்கிற பேர்ல அந்த சட்டத்தை, அந்த விதியை பயன்படுத்தி கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் இந்த நம்ம சிவநாடார் கூட இந்தியாவிலேயே அதிகமான நன்கொடை கொடுத்தாருலாம் சீமான் மாதிரி ஜாதி வெறியன்கள்லாம் பெருமை பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது இருக்குதான், கூடுதலா கூடுதலாக கொடுத்துருக்காரு தான் வரவேற்கலாம். ஆனால் அவர் விரும்பி அந்த கூடுதலாக கொடுத்தது அவர் விரும்பி கொடுத்ததா இருக்கலாம். ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து நிதி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு விதிமுறை. என்னன்னா C S R funds, corporate social responsibility அப்படின்னு கணக்கு காட்ட அவங்க கட்டாயம் கொடுக்க வேண்டிய நிதி. எல்லா கார்ப்பரேட் நிறுவனமும் வந்து ஒரு சிறு பகுதியை, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை வந்து பொது சேவைகளுக்காக அவங்களோட அவங்களோட வருமானத்திலேருந்து செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அதில் கூடுதலாக சிவநாடார் கொஞ்சம் செலவு பண்ணி கணக்கு காட்டுறாரே ஒழிய மொத்தமுமாவே அவர் விரும்பி வந்து செய்யலை. பட் இருந்தாலும் அவரோட கூடுதல் ஆர்வத்தை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இப்படி இந்த விதியை பயன்படுத்தி கார்ப்பரேட் நிறுவனங்கள் கிட்ட இருந்து நிதியை பெற்று நிதி கொள்ளையடிச்சு அந்த பாரம்பரிய வழிமுறையை பாதுகாக்கிறோங்கிற அந்த விதி மூலமா நிதியை கொள்ளையடிச்சு இந்த மாதிரியான சுடுகாடுகளை, தகன மேடைகளை நிர்வகிச்சுட்டு இருக்கு ஈஷா யோகா மையம். சரிப்பா, நிதி பெற்று தானே இவங்க நன்கொடை மூலமா தானே இந்த தகன மேடைகள்லாம் நிர்வகிக்கிறாங்க, அதனால தகனம் பண்ண வர்ற எளிய மக்களுக்கு வந்து கட்டணம் இல்லாம பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. அதுலேயும் ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணுது இந்த ஈஷா யோகா மையம். அவங்களோட தகன மேடை, அவங்க நிர்வகிக்கிற தகன மேடைகள்லாம் நாங்கள் நேரடியாக சொர்க்கத்துக்கு அனுப்புகிறோம், இங்கிருந்தே சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய மந்திரங்களை ஒழிச்சு இறந்து போனவங்களை தகனம் பண்றோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வரைக்கும் கட்டணம் எளிய மக்கள் கிட்ட கட்டணம் வசூலிக்கப்படுறதா குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதையும் தோழர் திருமுருகன் காந்தி தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளவு அநியாயங்கள் வந்து ஈஷா யோகா மையத்தால் தனியார்கிட்ட சுடுகாடு ஒப்படைக்கிற அளவுக்கு மோடியின் ஆட்சியின் கீழே, பாஜகவின் ஆட்சியின் கீழே அசாத்தியங்கள் சாத்தியப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஈஷா யோகா மையம் எப்பேற்பட்ட யோகியவான் மையம் அப்படிங்கிறது தமிழ்நாடே அறிந்தது தான். சமீபத்தில் நக்கீரன் கூட செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பெண் வந்து அங்கிருந்து தப்பிச்சு வெளியே ஓடி அலறிக்கிட்டு ஓடி வந்ததும், தெருவில் ஆடையெல்லாம் கிழிஞ்ச மாதிரி ஓடி வந்ததும், அதே பெண் மறுநாள் கிணற்றுல பிணமாக கிடந்து எடுக்கப்பட்டதும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு ஈஷா யோகா யோகா மையத்தில். அதன் பிறகு ஒரு பெற்றோர் வந்து சும்மா யோகா கிளாஸ்ன்னு தங்க மகள்களை அந்த யோஷ யோகா மையத்துக்கு அனுப்பிச்சோம், ஈஷா மையத்துக்கு அனுப்பிச்சோம். அதன் பிறகு அவங்க ரொம்ப தீவிரமாக மூளை சலவை செய்யப்பட்டோ மிரட்டப்பட்டோ தங்களிடம் ஒப்படைக்கப்படவே இல்லை அப்படின்னு அவங்க தொடர்ந்து நீதிமன்றத்தின் வழியாக மன்றாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்து.
There was a seven-year-old child who was raped in Isha Home School between two thousand eight to two thousand ten by a P T teacher. This never came into light. Which meditation is asking you to stay nude, half nude, whatever it is? What is the process that is going on?
இதெல்லாம் மட்டும் இல்லாமல் பல்வேறு கொலைகள் அங்கே நடைபெற்றதாகவும் மிக ரகசியமான பல விடயங்கள் வந்து அரங்கேறிக்கிட்டு இருக்கிறதாகவும் அந்த ஈஷா யோகா மையத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுது. இத்தனை குற்றச்சாட்டுகளும் மர்மங்களும் பல வழக்குகளும் குற்ற சம்பவங்களும் நடைபெற ஒரு ஒரு நிறுவனத்துக்கு தனியார் சுடுகாடு அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு எவ்வளவு கொடூரமான தீர்ப்பா இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் மிக தீவிரமான ஈஷா யோகா அந்த மையம் மீதான எதிர்ப்பு வந்து மிக தீவிரமாக இருந்துச்சு. பொதுவாகவே எடப்பாடி ஆட்சி காலத்தில் அரசு முடங்கி போயிருந்துச்சு. ஆனால் மக்கள் எல்லாம் அரசியல் அறிவும் எழுச்சியும் பெற்றிருந்தாங்க. மிக தீவிரமான ஈஷா எதிர்ப்பு இருந்துச்சு. யானை வழித்தடங்கள் மறைக்கப்பட்டுருச்சு, பல்வேறு கொலை கொள்ளை சம்பவங்கள் அங்கே நிகழுது அப்படின்னு திமுகவை சேர்ந்த பிடிஆர் பழனிவேல் ராஜன் கூட மிக தீவிரமான கருத்துக்களை எதிர்வினை எதிர்கருத்துக்களை வந்து ஈஷா மையத்தின் மீது முன் வச்சாரு. சந்தானம் அதுக்கு வந்து ஒரு பிஆர் பிஆர்ஓ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு மிக கடுமையா நடிகர் சந்தானத்தையும் அந்த அறிவுகட்ட பயலையும் பிடிஆர் தியாகராஜன் வந்து விமர்சிச்சிருந்தார்.
அதனால பிரைவேட்டா பப்ளிக்கான்றதுனால நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஜக்கி வாசுதேவ் தகுதி இருந்தா ஜக்கி வந்து சொல்லணும், நான் அரசாங்கத்துக்கு உதவுகிறேன், நான் பதினோராயிரம் கோயில்களில் நான் திருடின பல ஆயிரம் கோடி, கர்நாடகா ஹைகோர்ட் சொல்லுது பல ஆயிரம் கோடி காணாம போச்சு, rally for rivers. Jaggi Vasudev வக்கிருந்தா வந்து நான் பண்றேன். அதாவது மதத்தையும் இறைவனையும் வைத்து முன்னேறத்துக்காக பேசுற பாரசைட்ஸ்.
இப்படி மிக கடுமையான எதிர்ப்புகளும் எதிர்வினைகளும் அந்த ஈஷா யோகா மையத்தின் மீது இருந்துச்சு. யானை வழித்தடத்தை மறைச்சாங்கன்னு இருந்துச்சு, காடுகளை ஆக்கிரமிச்சாங்கன்னு இருந்துச்சு. அது அத்தனையும் வந்து திமுக அரசு அந்த மக்கள் மனநிலையை பிரதிபலிச்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா அப்படின்னா கிடையாது. நடவடிக்கை எடுக்காததுக்கு அவங்க ஒன்றிய அரசோட பக்க பலம் இருக்கு, மோடியே அங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு, டான்ஸ் ஆடுறதை பாடிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஜனாதிபதி முதல் கொண்டு வராங்க அப்படிங்கிற காரணம் இருந்தாலும் நம்ம மக்கள் மக்களோட எண்ணம் என்னவா இருக்கு, நாங்க உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், குறைஞ்சபட்ச நடவடிக்கையோ வழக்கு பதிவு பண்றதையோ சின்ன சின்ன எதிர்வினைகளையாவது ஒன்றிய அரசை எதிர்த்து அந்த ஈஷா யோகா மையத்தின் மீது செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. மாறா பிடிஆர் தியாகராஜனோட குரல் தான் நசுக்கப்பட்டுச்சு, அவர் தான் பந்தாடப்பட்டார், அவர் தான் துறைகள் மாற்றி மாற்றி வீசப்பட்டார். ஆனா அவர் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் மிக தீவிரமான அந்த ஈஷா யோகா மையத்தின் மீது அந்த எதிர்கருத்துகள்ல தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தார். இப்படி இந்த ஈஷா மையத்தின் மீதும் ஜக்கி மீதும் நடவடிக்கை எடுக்காத அதிருப்தியும் கோபமும் நமக்கு திமுக அரசு மீது இருக்கு. கடுமையான அதிருப்தியும் திமுக அரசின் மீது வந்து இருக்கு. ஏன்னா மோடி அரசு அமைஞ்சதிலிருந்து மிக வெளிப்படையா பிஎம் கேர்ஸ்ன்னு இருக்கட்டும், இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா ஃபோன் இருக்கட்டும், ஐநூறு ரூபாய் டேப் இருக்கட்டும், இந்த ஜக்கி வாசுதேவ் காவேரி காலிங்னு மிஸ்டு கால் கொடுங்க, மண்ணை காப்பாத்துறோம், ஆறை காப்பாத்துறோம், மரங்கள் நட போறோம், ரேலி ஃபார் ரிவர் இப்படின்னு பல்வேறு வகையில பாஜகவோ பாஜகவை சார்ந்த நபர்களோ பாஜகவின் நண்பர்களோ மோடியின் நண்பர்களோ வந்து மோடியின் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து பாஜகவின் ஆட்சியின் அம ஆட்சி அமைஞ்சதிலிருந்து பல்வேறு வகையில எளிய மக்களை ஏமாற்றி கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டோட வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, காடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, யானை வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அது இல்லாம சட்டவிரோத செயல்கள் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாம அதிகார தொடர்புடையவர்கள், பணபலம் படைத்தவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. நமக்கு எப்ஸ்டீன் ஃபைல்ஸை, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸை வந்து நினைவுபடுத்துது, தொடர்பு படுத்தி பார்க்க சொல்லுது. அங்க என்ன நடந்துச்சு? உச்சபட்ச பணம் படைத்தவர்களும் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர்களும் ஒன்று கூடி அவர்களோட உச்சபட்ச அதிகாரத்தையும் பணத்தையும் பயன்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா, சிறு பிள்ளைகளை வன்கொடுமை செய்தார்கள், சிறு பிள்ளைகளை கொன்று குவித்தார்கள், சிறு பிள்ளைகளை சிறு பெண் பிள்ளைகளை சமைத்து உண் உண்டார்கள். இங்க அதே போல இந்த ஈஷா மையத்துல நடக்காதுன்னு என்ன உறுதி அளிக்க முடியும்? ஏற்கனவே மிக ரகசியங்கள் நிறைந்த ஒரு இடமா வந்து ஈஷா மையம் இருக்கு. யாருமே உள்ள போய் அங்க என்ன நடக்குதுன்னு ஆய்வு செய்ய முடியாத அளவுக்கான இடமா ஈஷா மையம் இருக்கு. ஏற்கனவே மோடியோட நெருக்கமான வட்டத்துல ஈஷா மையம் இருக்கு. ஜனாதிபதி வரைக்கும் அங்க வந்து போறாங்க அப்படின்னும் போது மிக அதிகாரம் வாய்ந்த நபரா ஜக்கியும் அதிகாரம் குவிக்கப்பட்ட இடமா ஈஷா மையமும் இருக்கும்போது இப்பவே அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏற்கனவே இந்தியாவுக்கான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைலா ஜக்கி ஃபைலா அங்க நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கு. எதுவுமே அங்க விசாரிக்கப்படாம உண்மைத்தன்மை வெளியே வராம இருக்கும்போது இப்படியான ஒரு உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஜனநாயகத்தை படுகொலிக்குள்ள தள்ளுற மாதிரியும், மனித சுதந்திரத்தை படுகொலிக்குள்ள தள்ளுற மாதிரியும், தனிநபர்கள் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும் அப்படிங்கிற நிலையிலையும் இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. தனியார் சுடுகாடு சாத்தியம் நினைச்சுக்கிட்டு உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வழங்குச்சுன்னு தெரியல. இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை, தனி மனிதர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு அப்படின்னு தான் நாம் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, இதை எதிர்த்து யாராவது பேசுறாங்களா அப்படின்னா வழக்கம் போல இடதுசாரிகள் மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்களே ஒழிய வலதுசாரிக்க வலதுசாரிகளோ அல்லது திமுக தவறு செஞ்சிருச்சு, திமுகவோட யோக்கியவான்கள் நாங்கன்னு பேசுற யாருமே இதுக்கு குரல் கொடுத்ததா நம்ம பார்க்கல. சீமான் வந்து மாட்டுக்கு மாநாடு நடத்துறாரு, ஆறை காப்பாத்துறேங்கிறாரு, மலையை காப்பாத்துறேங்கிறாரு. ஏன் யானையை காப்பாத்த நீ மாநாடு நடத்தல? சீமானோட அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் ஜக்கி வாசுதேவை எதிர்த்து ஒரு பேச்சு இருந்திருக்கா? ஒரு பேட்டி இருந்திருக்கா? ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதாவது ஒரு மூச்சு விட்டுருப்பானா இந்த குடிகார பையன், இந்த இனத்துரோகி? இதுவரைக்கும் சீமானோட அரசியல் வாழ்க்கையிலேயே ஜக்கி வாசுதேவை எதிர்த்து இது வரைக்கும் சீமான் வந்து அரசியல் செய்தது உண்டா? ஜக்கி வாசுதேவும் ஈஷா யோகா மையமும் சமூக விரோத செயலாகவும் சமூகத்துக்கு பிரச்சனை செய்யக்கூடிய விஷயமாகவும் சீமானுக்கு படலையா? ஏன் அன்புமணிக்கு படலையா? இவர்கள்லாம் இது சமூகத்துக்கு விரோதமான செயல் அப்படின்னு உணரலையா? இவங்களோட அரசியல் புரிதல் இவ்வளவுதானா? இல்லை இவர்கள் விலை பேசப்பட்டார்களா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு வார்த்தை இது வரைக்கும் இவர்கள் பேசியது கிடையாது. எத்தனை மரணங்கள், எத்தனையோ செய்திகள், எத்தனையோ வன்கொடுமைகள், பெண் அலறிட்டு வெளியே ஓடி வந்திருக்கு, அப்பா அம்மா வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, பல மர்ம முடிச்சுகள் இருந்த போதிலும் இவர்கள் ஏன் வாய் திறக்கவில்லை அப்படிங்கிற கேள்வியை இவர்களை நோக்கி அவர்களை நம்பக்கூடிய நீங்க கேட்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட நோக்கமா இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு பாதுகாப்பா நிற்கணுமே ஒழிய இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களில் மௌனம் காப்பது என்பது வந்து அந்த சமூக விரோத செயல்களுக்கு இவர்களும் உடன்படுகிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம காட்டுது. இந்த மாதிரியான போலியான நபர்கள் வந்து விலை போகக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாக இந்த மாதிரியான விடயங்கள்லேருந்து புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி.